திருப்பதியில் சொர்க்கவாசல் தரிசனத்திற்காக டிக்கெட் வாங்குவதற்காக குவிந்த கூட்டத்தின் காரணமாக அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் பக்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான அண்மை தகவலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உயிரிழந்த பெண் பக்தர் சேலத்தை சேர்ந்தவர் என்ற முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சொர்க்கவாசல் டிக்கெட் தரிசனத்திற்காக அங்கு நூற்றுக்கணக்கான பேர் பக்தர்கள் குவிவது வழக்கம். சிறப்பு தரிசனத்திற்கும் அதே போன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல் திருப்பதியில் இருக்கக்கூடிய அதற்கென்று இருக்கக்கூடிய பிரத்யேக கவுண்டர்களில் விஐபி டிக்கெட்கள் என்பது கொடுக்கப்படும். அந்த வகையில் திருப்பதியில் சொர்க்கவாசல் தரிசனத்திற்காக டிக்கெட் பெற நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் குவிந்ததன் காரணமாக சேலத்தை சேர்ந்த பெண் பக்தர் ஒருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. திருப்பதியில் சொர்க்கவாசல் தரிசனத்திற்காக டிக்கெட் வாங்கச் சென்ற பக்தர் ஒருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். அந்த பெண் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த முதல் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பெண் என்ற முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது.